ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் இன்றைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் மக்களே. நம்ம ஆசாரிப்பள்ளம் நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் ஆஸ்பத்திரியில் வந்து சிடி மிஷின் வந்து மூணு நாளாக வேலை செய்யல மக்களே. சிடி ஸ்கேன் பண்ணுறவங்க யாராவது இங்கே வர்றதா இருந்தால் தற்போதைக்கு வர வேண்டாம், இன்னும் ரெண்டு நாள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய மக்கள் வந்து இதனால் வந்து அவதிப்படுறாங்க மக்களே. விபத்தில் அடிப்பட்டவங்களுக்கு ஸ்கேன் பண்ண முடியல, இன்னும் ஒரு சைடு பேரலிசிஸ் ஆனவங்களுக்கு பண்ண முடியல. இப்படி பல மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. தயவு செஞ்சு இதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இதற்கு ஒரு முடிவு கொண்டு வருவாங்களா அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோ மூலம் கேட்குறோம் மக்களை. நீங்களும் அந்த அதிகாரிகளின் கண்களை படுகிற இதை ஷேர் பண்ணுங்கள். Okay, bye bye, see you.